வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது எஸ்கே கார்டன். நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ எதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அல்லி பிளான்ட், சரிங்களா? இப்போ அல்லி வெரைட்டியில் இப்போ நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து அல்லிகை வந்து ஒரு நம்ம சின்ன ஒரு ஆஃபர் ஒன்று கொடுக்குறோம். அது என்ன ஆஃபர்னு வைங்களேன், அல்லி வந்து வாங்குறவங்க எல்லாருக்குமே வந்து கொரியர் வந்து கிடையாது, ஷிப்பிங் வந்து வெறும் ஃப்ரீ, சரிங்களா? ஷிப்பிங் வந்து ஃப்ரீயாக விடணும். அதே நேரத்தில் வந்து த்ரீ கலர் த்ரீ கலர் அதுக்கு மேலே வாங்குறவங்களுக்கு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஒரு செடி வந்து ஃப்ரீயாக கொடுக்கும். அது வந்து ரோஸ் வெரைட்டியாக இருக்கட்டும், மல்லி வெரைட்டியாக இருக்கட்டும், ஏதோ ஒரு வெரைட்டியில் நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம், சரிங்களா? இது வந்து நம்மளுக்கு ஸ்டாக் இருக்கிற வரைக்குமே இந்த ஆர்டர் வந்து நம்மளுக்கு இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு கால் பண்ணியே இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாக கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. இது போல் பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.